அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை அவர்கள் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிஞ்சி இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் வாழும் உரிமை இங்கு எவருக்கு உண்டு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ புழக்கத்தை முன்வை தமிழர் என்று சொல்லடா மட்டும் நில்லடா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆனா விக்கிரவாண்டிக்குள்ள பரப்புரை பண்ணலாம் யாருமே இல்ல பாக்குற மாதிரியே வெளியூர் காரணம் அவனுக்கும் ஓட்டு இல்ல எனக்கும் ஓட்டு இல்ல ரெண்டு பேரும் ஒரு ஆளையும் காணும் நாங்க காலையில இருந்து அலைஞ்சிட்டோம் மதிய வரைக்கும் ஆளையே பார்க்கல நாங்களும் ரோட்ல பேசிட்டே வந்துட்டோம் சரி மத்திய அந்த மேல கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கு போயிட்டு வந்துடும் அப்பதான் அடிச்சது லக்கி பிரைஸ் எங்க எல்லாம் அப்பதான் கண்டுபிடிக்கிறோம் இவங்க காலையில எங்க ஒளிச்சு வச்சுதான் தெரியல சாயங்காலம் ஒவ்வொரு வார்டு உட்கார வச்சிருக்காங்க பந்தல் போட்டு அப்படி சேர்லாம் போட்டு நம்ம உட்கார வச்சிருக்காங்க எங்க பாப்பா முதல் கூடத்துல போனோம்னா ஆட்டில பாத்துன்னு பேசுவோமானே அப்படின்னுச்சு இந்த மாதிரி பேசுற வேட்பாளர் முதல் பாருங்க அப்படின்னு சொன்னா அந்த பாப்பா கேள்வியா கேட்டுச்சு ஆயிரம் ரூபாய் வேணுமா சாராய கடை மூடணுமா யாருக்கு ஓட்டு போடுவீங்க ஆயிரம் ரூபா வேணுமா கல்வி இலவசமா வேணுமா யார் ஓட்டு போடுவீங்க ஆயிரம் ரூபாய் வேணுமா மருத்துவம் இலவசமா வேணுமா யாருக்கு ஓட்டு போடுவீங்க நாங்க உங்க மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன் ஆயிரத்துக்கு ஓட்டு போடுறீங்களா உங்க தங்கச்சிக்கு ஓட்டு போடுறீங்களா உள்ள இருந்து ஒரு அக்கா அப்படியே கை தட்டிருச்சு அடுத்தான் பாருங்க அங்க இருக்க திமுக போன எடுத்து எதை காதல வச்சான் யார்டையோ பேசலாம் பாருங்க நினைச்சோம் அடுத்த தெருவுக்கு போறோம் அவன் கூட்டத்தை கிளப்பி விட்டுக்கிட்டு போங்க போங்க அவங்க வந்துட்டாங்க போங்க அதுல ஒரு காவல்துறை திமுக நல்லா வேலை பார்த்தார் ஒரு எஸ் என்பால் அன்பழகன் ஒரு அண்ணே அண்ணன் கேண்டிடேட்டை காப்பாத்துறாராம் யார் கேண்டிடேட்ட எங்க கேண்டிடேட் அவரு நாங்க கேண்டிடேட்ட காப்பாத்துறோம் நீங்க கூட்டி வச்சிருக்க இடத்துல பேசக்கூடாது உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னா ராஜன் அவன் கூட்டி வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அதுக்கே அது தேர்தல் மணியின் அனுமதியே கிடையாது நீ அங்க போய் பேசியானா இல்ல நான் வந்து வேட்பாளர் தான் பாதுகாப்பேன் வேட்பாளர் தான் நாங்க நிக்கிறோம் நீ எதிரிய பாதுகாக்க அந்த வேலையை பாரு அப்படின்னா திருப்பி திருப்பி அங்கேயே நிக்கிறோம் வேட்பாளரை பாதுகாக்க வேட்பாளர் பாது அங்க திமுக சீக்கிரம் பேசிட்டு போங்க தம்பி மூணாவது இடத்துக்கு போறான் அவன் அதுக்கு மேல ஒரு அடிக்கு போயிட்டான் பேரணியா கூட்டு போக ஆரம்பிச்சான் இருந்தா தரடா பேசி எங்க பாப்பா சொல்லுது என் போறீங்க போகும்போது அப்படியே காத்துல வாங்கிட்டே போங்க இவன் அடுத்து ரோட்லயே நடக்க ஆரம்பிச்சுட்டான் அந்த அன்மலன் தான் சொல்ல வேண்டியிருக்கு ஐயா பேரணிக்கெல்லாம் திமுக அனுமதியை வாங்கல உண்மையிலே நீங்க ரூல்ஸ் பேசுறா இருந்தா நீங்க சட்டம் பேசுறா இருந்தா நாளைக்கு எல்லாம் பக்கம் வந்து பேசக்கூடாது அனுமதி இல்லாம பேரணி சொல்லி மக்களை வைத்து தேர்தல் ஆணையத்தை ஏமாத்திரா பாருங்க அந்த திருட்டு திராவிட கும்பல்கிட்ட போய் உங்களோட சட்டத்தையும் உங்க ரூல்ஸையும் உங்க வலிமையும் நீங்க அவங்க காட்டணும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் செய்ய வந்த மக்கள் ஒரு இடைத்தேர்தல் ஒரு சாதாரண இடைத்தேர்தல் திமுக ஆட்சியில் இருக்குது சேджа ஒரு எம்எல்ஏ எக்ஸ்ட்ரா பேர் கூடுதலா வரது அவ்வளவுதான் அவர் ஒண்ணுமே இல்ல அந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு எத்தனை இடத்துல ஒரு தெரு தெருவுக்கு அண்ணன் உண்மையிலே பலசாலிங்க அவங்க ஒவ்வொரு தெருவுக்கும் எப்படி இப்படி புத்தி இந்த புத்தியெல்லாம் மக்களுக்கு எப்படி நல்லது செய்யணும் செஞ்சே தான் நடக்க திமுக்காக்கு நம்மளே ஆதரிச்சிருப்போம் உண்மையிலே நாம ஒரு கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது எப்படி மக்களை ஏமாத்துறது எப்படி மக்களை திருட்டு தரமா வைக்கிறது அவங்க எப்படி ஓட்ட திருடுறது ஒவ்வொரு தேர்தலுக்கும் யோசிக்கிறவன் அதை மக்களுக்கு எப்படி நல்லது செய்வது அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த சிந்தனை இந்த இடத்துல நாம் இருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது நீங்க நினைச்சு பாருங்க ஒரு தேர்தல் முடிஞ்சிருச்சு இன்னும் தேர்தலுக்கு இடையில அறுபத்தி ஏழு உயிர் போயிருச்சு கள்ளச்சாராயத்தில் அறுபத்தி ஏழு உயிர் போனதுக்கு பின்பும் அதே சார மறுபடியும் உட்கார வைக்கும் கேட்டா இது கள்ள சாராயம் இல்லைங்க கலைஞர் சாராயம் எது டாஸ்மாக வாங்கினதான் எப்படி கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்சம் உங்க கலைஞர் சாராயம் குடிச்சு இது வரைக்கும் ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிருக்கான அவனுக்கு என்ன குடுத்தீங்க கேட்டா ஏதாவது பல் இருக்குதா ஏதாவது பல் இருக்கு யோசிச்சு பாருங்க அப்ப விக்கிரபாண்டியில் இருக்கிற மக்கள் தான் புரிஞ்சிடும் பத்தாம் தேதி வரைக்கும் அது எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அந்த டென்ட் எல்லாம் அந்த சேரெல்லாம் அந்த வெள்ள வெட்டி சட்டை அந்த வெள்ளக்காரு அதுல ஆளு ஒரு படிக்கு மேல வெளியூர்ல இருந்து இங்கே வந்துட்டு அனாச்சே சாப்பிட போற இதை இட்லி வாங்கிட்டு வரணுமா டீ சாப்பிட்டீங்களா வடை வாங்கிட்டு வரவா அடே அப்பா நான் ஒரு அக்காட்ட சொன்னேன் ஏகா உள்ளூர் காரன்ட்டு போய் வெளியூர் காரன்னு கேட்கறேன் அப்படிதான் கேக்குறாங்க தம்பி கூச்சமா இருக்கு அப்படிங்கிறாங்க இவங்க என்னவா சொந்தமா மாமா வீட்டுக்கு போன மாதிரி மச்சா வீட்டுக்கு போன மாதிரியும் போற பக்கம் வடை வாங்கிட்டு வரவா டீ வாங்கிட்டு வரவா ஏரியாவை பிரிச்சு உக்காந்துக்கிட்டு எங்க ஊர்ல இளவு வீட்டுல அப்படிதான் உட்காருவாங்க ஒரு பதினாறு நாளைக்கு போட்டிட்டு உட்காந்துட்டே கிடப்பாங்க என்னன்னு கேட்டா துஷ்டி தம்பி வேலைக்கு போக அப்படித்தான் இருக்குது இது இது துஷ்டிக்கு தான் இடைத்தேர்தலோ செத்துக்கு தான் செத்ததுக்கு தவைக்கிறாங்க யாரோ ஒன்னே ஒண்ணுதான் நல்லா எங்க நண்பர் துறைமுருகன் சொன்னது போல அவங்க நாளைக்கு சாக போறோனே வேட்பாளர் நிப்பாட்டி நிப்பாட்டி தேர்தல ஆக்குறாங்க நாங்க நாளைய தலைமுறைய வேட்பாளர் நிப்பாட்டிருக்கோம் யார் கையில் அதிகாரத்தை கொடுத்தால் அந்த அதிகாரம் மக்களுக்கானதா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விக்ரவாண்டி தொகுதி மக்கள் தெளிந்து புரிந்து ஒரு வாய்ப்பு தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வேலை செய்து தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு வேலை செய்து தமிழ்நாடு முழுக்க உங்களை பார்வையிட்டு இருக்கு நீங்கள் இந்த தேர்தலில் செய்ய போகிற மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழிக்கும் நன்றி கூறி நன்றி வணக்கம் நாம் தமிழர் நமது சின்னம் மைக் சின்னம் தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்று நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்